எனக்கு ஒரு தேவை, எனக்கு ஒரு எமர்ஜென்சின்னா ஃபர்ஸ்ட் வெரி ஃபர்ஸ்ட் என் நினைவுல யார் வராங்களோ அவங்க தான் என் ஹார்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே ஆண்டவரை பிடிக்கும், நம்ம எல்லாருமே அவர் தயவுல தான் வாழ்றோம். ஆனா நமக்கு ஒரு எமர்ஜென்சின்னதும் ஃபர்ஸ்ட் நம்ம யாரை தேடுறோம்? ஃபர்ஸ்ட் நம்ம நினைவுல யார் வராங்க? முதல்ல நம்ம யாருக்கு கால் பண்றோம்? ஆமென். எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பார். ஹல்லேலூயா. பேதுரு அப்படி லைட்டா அப்படியே காற்றுன்னு அடிக்க விட காரணம் என்ன தெரியுமா? என்னை நம்பி நீ இறங்கிட்ட, ரைட், என்னால நடக்கிற, திடீர்னு உள்ள போற, நீ யாரை கூட போற? யாருமே இல்லை, அதனால ஆண்டவரேன்னு கூப்பிடல. உண்டு, நண்பர்கள் உண்டு, சகோதரன் உண்டு, ஆனாலும் ஆண்டவரே ஆண்டவரே அப்படின்ட்டான். அவன் அற்ப விசுவாசி தான், அவன் சந்தேகப்பட்டான் தான். ஆனா அவருடைய கை அவரை மூழ்க விடல, கையை பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு தான் ஏன்டா சந்தேகப்பட்ட அப்படிங்கிறார், கையை விடல. முதலாவது சகாயம் அடையும்படிக்கு நாம் கர்த்தரை நோக்காமல், கர்த்தரை தேடாமல், அவர் மேல நம்பிக்கை வைக்காமல். அப்போ ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, நமக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்வார் என்றால், நமக்கு அனுகூலமாய் கர்த்தர் கிருபைகளை செய்வார். அதற்கான ஆட்களை, அதற்கான காரியங்களை நடப்பிக்கிறவர்களை கர்த்தர் கொண்டு வருவார்.